அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனம் பிரியா, தேர்ட் பிசிஏ. கொல்லிமலையை பயணிகள் சுற்றி பார்க்க ரூபாய் ஐம்பது கட்டணத்தில் பேட்டரி கார் இயக்கம். வனத்துறை நடவடிக்கையால் சுற்றுலா ஆர்வலர்கள் மகிழ்ச்சி. கொல்லிமலையை சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்க்க வசதியாக ரூபாய் பத்து கட்டணத்தில் வனத்துறை சார்பில் பேட்டரி கார் இயக்கப்படுகிறது. இதை சுற்றுலா ஆர்வலர்கள் வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நாமக்கல், சேலம், திருச்சி ஆகிய மூன்று மாவட்ட சாலையில் கிழக்கு தொடர்ச்சி சச்சி மலையில் கொல்லிமலை அமைந்துள்ளது. மூலிகை வனம் மலை என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் தினசரி ஆயிரக்கணக்கான பயணிகள் கொல்லிமலைக்கு வந்து இயற்கை அழகை ரசித்து செல்கின்றனர். விடுமுறை நாட்களில் பயணிகளின் வருகை வழக்கத்தை விட அதிகம் இருக்கும். பழமையான கோயில்கள். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கொல்லிமலையில் உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, மாசிலா அருவி மற்றும் நம் அருவிகளுக்கு தவறாமல் சென்று நீராடுவது வழக்கம். இதுபோல இங்குள்ள பழமை வாய்ந்த அரப்பளீஸ்வரர் கோயில், எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வது வழக்கம். இந்நிலையில் சுற்றுலா வாகனங்களில் வருவோர் கொல்லிமலையில் உள்ள கோயில் உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு எளிதாக சென்று பார்க்க முடியும். பேருந்துகளில் சுற்றுலா வருவோர் அனைத்து இடங்களுக்கும் செல்ல போதிய போக்குவரத்து வசதி இல்லாமல் இருந்தது. ஏமாற்றம் அடைந்த பயணிகள். இதனால் கொல்லிமலையில் பயணிகள் உள்ள பழமையான கோயில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை சென்று பார்க்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலை இருந்து வந்தது. இதனிடையே பயணிகளின் வசதிக்காக வனத்துறை சார்பில் ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பில் பேட்டரி கார் சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இக்காரில் பன்னிரண்டு பயணிகள் அமர்ந்து செல்ல இருக்கை வசதிகள் உள்ளன. ஐந்து புள்ளி ஐம்பது கட்டணம் செலுத்தி பயணிகள் பயணம் செய்யலாம். இதன் மூலம் கொல்லிமலையில் முக்கிய சுற்றுலா இடங்களை பயணிகள் முழுமையாக பார்க்க கிடைத்துள்ளது. மாசிலா அருவி பயணம். முதல் கட்டமாக தற்போது அரப்பளீஸ்வரர் கோயில் முதல் எட்டுக்கையம்மன் கோவில் வரை பேட்டரி காரில் பயணிகள் அழைத்துச் செல்லப்படுகின்றனர். மாசிலா அருவிக்கும் பயணிகளை அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்த வசதியால் பேருந்துகளில் வரும் பயணிகள் கொல்லிமலையின் அனைத்து இடங்களை பார்த்து மகிழும் வாய்ப்பு கிடைத்துள்ளதால் இதனை வரவேற்று சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா ஆர்வலர்கள் அடைந்துள்ளனர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நன்றி.